கடவுள்கிட்ட இருக்கும்போது மனிதனுக்கு சூட்சும உடல். இந்த திரேகம் இருக்கு, இந்த உடல் இருக்குது இல்லை, இப்போ நம்ம பார்க்குறோம் இது ஒரே உடல் இல்லை, ஆனால் இது ஒரு உடல் இல்லை, 3 உடல் இருக்குது இதுக்குள்ள.
ஆமா. ஆமா.
இப்போ இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது, இதெல்லாம் ஒன்றும் எரிச்சல் கிரிச்சல் ஒன்றும் இல்லை. இது நான் எங்கன்னா ஊந்து இது தேய்ச்சிக்கின்னு இந்த மேலே இருக்கிற தோல் போச்சுன்னா என்ன ஆகுது?
Colour change ஆகும்.
கலர் சேஞ்ச். அப்புறம் அது என்ன ஆகுது?
புண்ணாயிடும்.
எரியுது இல்லையா? இது தண்ணி உடம்பு, நீர் உடம்பு, இது எரிச்சல் இல்லை.
ம்.
அந்த தேய்ச்சிக்கின்னு இருந்தது நெருப்பு உடம்பு, அது எரியுது.
ம்.
அதுக்கு அடுத்தபடியாக காற்று உடம்பு. அதனால் சூட்சும உடல், ஸ்தூல உடல், காரண உடல், இப்படி 3 விதமான உடல்கள் இருக்குது.
ஆ. ஓகே.
இப்போ ஒரு மனுஷன் வீட்டில் இருக்கிறான் இல்லையா, 4 பிள்ளைங்க இருக்குது, ஆய் ஊயின்னு ஒரே கலாட்டா பண்ணுறான்.
ம்.
கோயிலில் போனால் அதே மனுஷன் என்ன பண்ணுறான்?
சாமி கும்பிடு.
அமைதியாக உட்காந்துக்கிறான். ஒரே மனுஷன்தான்.
ஆ.
அது மாதிரி திருமூலர், அகஸ்தியரெல்லாம் அங்கே இருந்தது சூட்சும உடல், இந்த பூமிக்கு வந்தது ஸ்தூல உடல்.
ஓகே.
இவ்வளோதான் வித்தியாசம்.
ம்.
சொல்லுமா?
கஷ்டமே படாம நிம்மதியா இன்பமா வாழணும். அதுக்கு என்ன ஒரு
செத்து போகணும். செத்து போயிட்டோம்னா ஒரு கஷ்டமும் கிடையாது, எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை, சாப்பிட போகிறதே இல்லை.
அப்ப கூட ஆன்மா சுத்திட்டு தானே இருக்கு.
ஆன்மா அழிஞ்சும் போது நீ செத்து போயிட்டா நிம்மதியா இருக்கலாமே. செத்துட்டால் நிம்மதியா இருக்கலாம். உலகத்துல நீ தாயினுடைய கர்ப்பத்திலிருந்து பிறக்கும் போது தாய்க்கும் தொல்லை, உனக்கும் தொல்லை. நீ பிறக்கிறதுக்கு உன் உடல் தொல்லை, உன்னை பெத்துக்கிறதுக்கு அவங்க உடல் தொல்லை. பிறப்புக்குள்ள இருந்தே உபதிரம் பட்டே இந்த உலகத்துக்கு வந்து இருக்கிறோம். உபதிரம் பட்டே வாழ்ந்து சாகணும். எந்த உபதிரமும் வேணா, எந்த தொல்லையும் வேணா, எனக்கு நான் நிம்மதியா இருக்கணும். செத்து போய் கம்முன்னு படுத்திருந்தா நிம்மதியா இருக்கும். அது ஒன்று தான் அதுக்கு வழி. சொல்லுமா?
மனித வாழ்க்கையின் லட்சியம் என்னவா இருக்கணும்?
இறைவன் அடையிறதா இருக்கணும், அதான் லட்சியம்.
சுவாமி?
ஏன்னா நான் பல முறையில் சொல்றேன், இந்த மனித உடல் அமைஞ்சது இறைவன் அடையிறதுக்கு, இல்லைன்னா இந்த உடலே கிடையாது இல்லையா?
ம்.
அதனால் அவை சொல்லுது, இந்த உடல் அமைஞ்சது உத்தமனை காண்றதுக்கு தான் இருந்துச்சு. மற்ற ஜீவராசியால் அந்த இறைவன் அடைய முடியாது. அதனால் மனிதனுடைய லட்சியம், எல்லா ஜீவராசியும் சாப்பிடுது, எல்லா ஜீவராசி தூங்குது, எல்லா ஜீவராசி குட்டி போடுது இல்லையா?
ஆமா.
ஆனால் ஒரே ஒரு வழி, கடவுள் வழிபாடு மட்டும் தெரியாது.
ஆமா.
இல்லையா? மற்றது எல்லாம் நீ செய்யறது எல்லாம் செய்யும். அது அதுவும் பிறந்தது, அதுவும் சாக போகுது, அதுவும் சாப்பிட்டது, அதுவும் தூங்க போகுது, அதுவும் குட்டி போட்டது, அந்த குட்டியும் வளர்த்தது.
பகுத்தறிவு ஒண்ணு டிஃப்ரெண்டா இருக்கு.
பகுத்தறிவு என்ன அது மாதிரி என்ன பகுத்தறிவு இது உனக்கு சொல்லு பார்க்க.
நமக்கு இருக்கு இது.
அது என்னது அது பகுத்தறிவு என்ன என்னது அது எனக்கு தெரியலம்மா.
ஆறறிவு மனிதர்கள்
நீ சொன்னேன்னா, நீ என்ன படித்த பொண்ணு, நீ எனக்கு நான் படிக்காதவன் சொன்னேன்னா நான் தெரிஞ்சுக்கிறேன். பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு எல்லாரும் ஏமாத்தின்னு இருக்கிறீங்க. அது என்ன அறிவுன்னு சொன்னீங்கன்னா, அது எப்படி இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா எடுத்துப்பேன்.
பகுத்து பார்க்குதல், இது சரி அது தப்பு அப்படிங்கிற பகுத்து பார்க்குதல்.
ஏம்மா, சிங்கம் ஒரு காட்டில் உட்காந்துருந்தா வேற இன்னொரு காட்டிலேருந்து ஒரு சிங்கத்தை சேர்க்காது. அது கூட பகுத்து பார்க்குது. வேற சிங்கம் வந்து நம்ம குட்டிங்களை கடிச்சிட்டோம்னு அந்த எல்லா சிங்கம் சேர்ந்து அதை கடிச்சு தேத்தி போடும். பகுத்தறிவு இருக்குது. குரங்கு இருக்குது தெரியுமா? அது ஏரியா விட்டு வேற குரங்கு அந்த ஏரியாக்குள்ள வந்தால் எல்லா குரங்கும் அதை கடிச்சு தேத்தி போடும். பகுத்தறிவு இல்லையா அது? சொல்லு.
ஆமா இருக்கு.
எல்லாத்துக்கும் அறிவு இருக்குது. ஆனா அது பேசுறது நமக்கு புரியல. பேசுது அது வாயில்லாத ஜீவன். எது வாயில்? வாயில் எப்படி சாப்பிடும் சொல்லுமா?
எல்லாரும்
எல்லாரும் சொல்லிங்கிறான் வாயில்லா ஜீவங்க. அது வாயில எது பண்ற வாயில் சாப்பிடும்? வாய் இருந்தால் தான் சாப்பிடும். ஆனால் அதனுடைய பாஷை உனக்கு புரியல, உன்னுடைய பாஷை அதுக்கு புரியல, அதனால அது பேசலன்னு நினச்சிங்கிற. ஒரு மாடு எங்கேயோ இருந்ததுன்னா கண்ணுக்குட்டி இங்கேருந்து பேஞ்சுன்னு அங்கே இருக்கிற மாடு ஓடியாது. எல்லா மாடும் ஓடியாருல.
உண்மைதான் உண்மைதான்.
100 மாடு மேய்ஞ்சிருந்தா கூட அதனுடைய கண்ணு கத்துச்சுன்னா அதனுடைய தாய் எங்கேயோ இருந்து ஓடியாது. புரியுது இல்லை? பகுத்தறிவு இருக்குது. எதுக்கு பகுத்தறிவு இல்லை? நம்ம ஏமாத்திங்கிறோம் சொல்லிக்கின்னா அது சொல்றது இல்லை, ஏமாத்துறது இல்லை. இவ்வளவுதான் வித்தியாசம். எல்லாத்துக்கும் பகுத்தறிவு இருக்குது தெரியுமா? ஒரு பாம்பு நேற்று வந்து இதில் தோல் உரிச்சிட்டு போகுது. எவ்வளோ பகுத்தறிவு இருக்குது பாரு. அங்கே எங்கன்னா காட்டில் உரிக்க வேண்டியது தானே. நான் பயப்பண்ணதுக்காக இங்கே வந்து உரிச்சிட்டு போகுது அது.
எங்க ஏரியாவில் இருக்கிற.
இந்த கதவுல வந்து மாட்டி அதனுடைய தோலை உரி விட்டுட்டு போய்க்குது. அப்ப பகுத்தறிவு இருக்குது அதுக்கு. பகுத்தறிவு இல்லாத ஒரு மனிதங்கன்னே கிடையாதும்மா. பகுத்தறிவுன்றது என்னதுன்னு சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுக்கலான்னு கேட்குறேம்மா.
இல்லைங்க சுவாமி, அது சயின்டிபிக்கலா ப்ரூவ் பண்ணவங்க.
என்னது ப்ரூவ் பண்ணாங்க சொல்லு? அதானே ப்ரூவ் பண்ணத்தான் சொல்லணும்.
ஒவ்வொரு இப்ப எறும்புக்குன்னா அதுக்கு 2 சென்ஸ் தான் இருக்கும், மனிதர்கள்னா அதுக்கு 6 சென்ஸ் மனிதர்களுக்கு உண்டு அப்படின்னு.
ஓ, எந்த மனிதனுக்கு இருக்குது அப்படி? எல்லா ஜீவராசிக்கும் உனக்கு என்ன ஆகுதோ அத்தனையும் இருக்குது. ஒன்னே ஒன்று மட்டும் அதுக்கிட்ட கிடையாது. பேப்பர் வச்சுன்னு படிக்காது, டிவி போட்டுக்கின்னு பார்க்காது, 10 பேரை உட்கார வச்சு பாடம் எடுக்காது. இதுதான் பகுத்தறிவு. மற்ற ஜீவராசிகள் செய்யாததை நீ செய்யக்கூடிய ஆற்றலுக்கு பகுத்தறிவு. பகுத்தறிவுன்றது என்னன்னு தெரியுமா? அது சும்மா பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு பேசக்கூடாது, ஏமாத்தின்னு இருக்கக்கூடாது ஊரை. இயற்கையா எல்லா ஜீவராசிக்கும் ஓர் அறிவோட பிறக்குது.
அது இயற்கை. ஆனால் படித்தது, பார்த்தது, கேட்டது, இதையெல்லாம் சேர்ந்து ஒரு அறிவாக சேரும்போது, இன்னொரு அறிவு சேரும்போது, ஒரு அறிவு ஏற்கனவே இருக்குது, பார்த்தது, பேசுனது, கற்றுக்கிறது எல்லாம் சேரும்போது இதுக்கு பேர் பகுத்தறிவு. பகுத்தறிவுன்னு இயற்கையிலேயே இல்லை தெரியுமா? இதுதான் பகுத்தறிவு. ஆனால் அது பார்க்கறது கிடையாது, பேசுறது கிடையாது, படிக்கிறது கிடையாது, கிளாஸ் எடுக்கிறது கிடையாது, டிவி பார்க்கறது கிடையாது, பேப்பர் படிக்கிறது கிடையாது. அதனால் அந்த அறிவு மட்டும் அதுக்கிட்ட இல்லைம்மா. மீதி எல்லாம் நம்மக்கிட்ட என்ன செய்யணுமோ எல்லாம் அது செய்யுது.
ஆமா சுவாமி, மிக்க நன்றி.
சொல்லு.
ஊழ்வினை பயன் அப்படின்னு சொல்றாங்களே சுவாமி, அது பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் தான் அது, நான் தான். நான் ரயில்வேல ஒரு 40 வருஷம் வேலை செய்தேன். 65,000 ரூபாய் எனக்கு சம்பளம். நான் எங்கன்னா சாப்பிட்டு கம்முன்னு படுத்துனுக்க வேண்டியது தானே. நான் முன்ன செய்த பாவத்தினுடைய பலனா இந்த வீட்டெல்லாம் வித்து வந்து இங்கே போட்டுட்டு உட்காந்து கத்தி கிடக்குறேன். இப்போ வாடகை வீட்டில் உட்காந்துங்கிறேன். இதுதான் முன்வினை எனக்கு. இல்லைன்னா நான் ஒரு வீடை கட்டி நல்லா இருக்கலாம், நல்லா பொண்டாட்டி புள்ளு கட்டியோடா, எதுக்கு இவ்வளோ பேரை உட்காந்து ஆவி போக கத்தின்னு இருக்கணும்? மனிதனுக்கு ரெண்டு விதத்தில் உயிர் போகும். ஆயுள் குறையும். எச்ச துப்பிக்கினே இருந்தான்னா ஆயுள் குறையும். ஒரு மனுஷங்கிறன சும்மா நான் இச்சுக்கு இச்சுக்கு இச்சுக்குன்னு எச்ச துப்புவான் சில பேர், அவனுக்கு ஆயுள் குறையுதுன்னு அர்த்தம். ஒருத்தன் அதிகமாக பேசினே இருந்தான்னா ஆயுள் குறையுதுன்னு அர்த்தம். நான் இன்னும் 10-15 வருஷம் உயிராக இருக்கலாம்னு நினச்சின்னு இருந்தேன். இங்கே கத்தி கத்தி என் ஆயுள் குறைஞ்சி போச்சு. இப்போ இது முன்ஜென்மத்தினுடைய வினை. எனக்கு முன்ஜென்மத்தினுடைய வினை விளைவுகளாக மாறிடும். நான் ஒரு நல்லதை செய்யணும்னு நான் நினைப்பேன். ஆனால் அந்த நல்லதை செய்யணும்னு நினைப்பு தீமையாக மாறி போயிடும். இது எப்படி மாறுச்சுன்னு தெரியாது எனக்கு. அதான் முன்ஜென்மத்தினுடைய வினை. ஒரு குழந்தை பிறக்க போகுது, தாயும் தகப்பனும் நல்லா பிறக்கணும், என் குழந்தை நல்லா வளரணும்னு நினைக்கிறான். ஆனால் அந்த குழந்தைக்கு ஒரு கால் இல்லாத போது முன் ஜென்மத்தினுடைய வினை இல்லையா? அந்த மாதிரி ஒரு தனக்கு ஒரு கால் போயிடுச்சுன்னா கூட அவ்வளோ வருத்தப்பட மாட்டேன். ஆனால் நான் பெற்ற பிள்ளைக்கு ஒரு கால் போயிடுச்சுன்னா என் மனம் தாங்கவே தாங்க. அதை பார்த்து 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 வாழ்நாள் ஃபுல்லாக நான் வேதனைப்பட்டு சாகணும். இது முன் ஜென்மத்தினுடைய வினை. சாப்பாடு கிடைக்கும் எனக்கு, சாப்பிட கை இருக்காது. இது முன் ஜென்மத்தினுடைய வினை. துரியோதனனுடைய அப்பா அவனுக்கு வந்து 7 களத்துல சாப்பாடு. எத்தனை களத்துல?
7 கலப்பு.
7 களத்துல சாப்பாடு. ஒரு மனுஷனுக்கு ஒரு தட்டில் போட்டால் போதும். ஆனால் அவனுக்கு 7 களத்துல சோறு போடணும். ஏன் அவனுக்கு மட்டும் 7 களத்துல சோறு போடணும்னா, ஒரு புடி எடுத்த உடனே மீதி ஒரு களம் சாப்பாடு புழுவா மாறி போயிடும்.
அதனால 7 களத்துல போட்டா 7 பொடியாவது இட்டோம், சாப்பிட்டு போட்டோம். அது முன் ஜென்மத்தினுடைய வினை. இப்படி விளைவுகள் நம்ம வாழ்க்கையில நமக்கு எதிர்மறையா வர்றதெல்லாம் முன் ஜென்மத்தினுடைய வினை. இதை உணர்ந்தால் தெரியும், உணரலன்னா தெரியாது. சொல்லுங்க.
நன்றி சுவாமி. பாவச் செயல்களை எப்படி தவிர்க்கலாம்?
நீ உனக்குள்ளவே இருந்தீங்கன்னா பாவ செயலிருந்து உன்னை தவிர்த்துக்கலாம். ஆனால் நீ உலகத்தோட போயிட்டீங்கன்னா பாவ செயலிருந்து தவிர்க்கவே முடியாது. இப்போ ஒரு அரசியல்வாதி இருக்கிறாங்க. அந்த அரசியல்வாதி நல்லது செய்யணும்னு அவன் நாட்டுக்கு வந்துட்டான். ஆனால் அவன் என்ன பண்ணுறான், அவனை சார்ந்தவங்களுக்கு நல்லது செய்கிறான். ஆனால் அவனுக்கு எதிர்த்துக்கு நிற்கிற கட்சிக்கு தீமையை செய்கிறான் இல்லையா? ஆனால் அவன் வீட்டோடு இருந்தால் நன்மையும் செய்ய போகிறதில்ல, தீமையும் செய்ய போகிறதில்ல, அவன் அவனா இருந்துக்கிறான்ல. அது மாதிரி நம்ம வந்து ஊருக்குள்ளே நான் தான் பெரிய ஆளுன்னு போனால் தீமைகள் செய்ய தான் வந்துடும், அது தானாகவே வந்துடும் இல்லையா? அதனால் நான் நானாக இருந்துட்டேன்னா இப்போ இங்கே வந்து உட்காந்து பேசின்னுக்கிறேன். இப்படி பேசுறதால 100 பேர் என்னை வாழ்த்துறான், 200 பேர் என்னை திட்டுறான். ஆனால் இதை செய்யாமல் நான் வீட்டுக்குள்ளவே இருந்தால் என்னை யாரும் திட்ட போகிறதும் இல்லை, வாழ்த்த போகிறதும் இல்லை. இதுதான் ஜென்மாந்திர வாசனை. சொல்லுமா,
தியானம் பூஜைகளுக்கெல்லாம் இந்த திசையில தான் உட்கார்ந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு உண்டா?
எந்த திசையிலையும் திசைன்றது நீ வகுத்துக்கிறது இல்லையா? 4 திசை. சூரியன் எந்த பக்கம் உதயமாவதோ அது கிழக்கு திசை. சூரியன் எந்த பக்கம் அஸ்தமாவதோ அது மேற்கு திசை. இது ரெண்டுக்கும் இடையில தெற்கு வடக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த திசைகளை வகுத்தது நீ. இந்த 4 திசைக்குள்ள இடையில ஒரு திசையை உருவாக்கினா 8 திசையாக மாறிடும் இல்லையா? அப்போ இந்த 8 திசையில எந்த திசையில நீ உட்காருவ? இப்போ உனக்கு ஒரு பெரிய பங்களா இருக்குது. அந்த பங்களால நீ உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு திசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரூமை கட்டிக்கலாம். ஒரு 10க்கு 10 ஒரு வீட்டில் ஒருத்தன் கொடுத்தனுக்கும் போது எந்த திசையில் உட்காருவான்? அதனால திசையே தேவை கிடையாது. அவன் மனம் சரியான உறுதியோடு இருந்ததுன்னா அவனுக்கு எந்த திசையும் தேவை கிடையாது. இறைவன் மட்டும்தான் அவனுடைய குறிக்கோளாக இருக்கணும். அவனுக்கு திசையே தேவையில்லை. அது இல்லாதவனுக்கு இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம் இதெல்லாம் பார்த்துன்னு உட்கார்ந்து இருக்கணும். கடவுளை முழுமையாக நம்புறவனுக்கு எரு திசையும் கிடையாது. இதை தானே பட்டினத்தார் சொன்னார், 8 திசையில் இறைவன் இருப்பான். இறைவன் இல்லாத இடத்துல நீ இருக்க முடியாதுடான்னு. இப்போ சந்திரமண்டலத்துக்கு போனாங்கல்ல போன வாரம் போனாங்கம்மா.
ஓகே.
அதுக்கு முன்னாடி சூரிய இது சந்திரமண்டலத்துக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி போயிட்டாங்க. இப்போ போன வாரத்தில் செவ்வாய் கிரகத்துக்கு போய்க்கிறாங்க. ஏன்னா உயிரினங்குதா? இல்லை. ஏன் உயிரினம் இல்லை?
அங்க வாயு.
மண்ணு தான் இருக்குது. திரும்பி சந்திரமண்டலத்திலேயும் மண்ணு தான், கல் மண்ணு தான் இருக்குது. செவ்வாய் கிரகத்தில் ஏன்னா சந்திரமண்டலம் வரைக்கும் நான் போய் வந்தேன், அதனால கல் மண்ணு தான், கொயாங்கல் கல் மண்ணு தான் இருக்குது. செவ்வாய் கிரகத்தில் ஒரு மண்ணு தான் இருக்குது. ஏன் உயிரினம் இல்லை?
ஏன்
அங்க எர்த்ல இருக்க மாதிரி அங்க வாழ்றதுக்கான மற்ற நெசசரி திங்ஸ் எதுவும்
என்னம்மா தரை இருக்குதம்மா, வாழ வேண்டியதானம்மா.
ஏர்.
எது இருந்தாலும் நீர் இல்லைன்னா வாழவே முடியாது. எது ஒன்றா இருக்கட்டும், நீருன்னு ஒரு பொருள் இல்லைன்னா ஒரு தாவாரம் கூட முளைக்காது. இந்த உயிரினங்கள்லாம் உருவானதே நீர்லேருந்து உருவாகி தான் தரையேறணும். நீர் இல்லாத ஊரில் மனிதனும் மற்ற ஜீவராசியோ இல்லை புல்லு பூண்டு கூட முளைக்காது. அப்போது அங்கே காரணம் என்னென்னா நீரோட்டம் இல்லை. நீரோட்டம் இல்லாதால மற்ற பொருள்கள் உருவாகல. இந்த பூமியில் நீரோட்டம் உண்டு. பூமிக்குள்ளும் இருக்குது, மேலே இருக்குது நீரோட்டம். நீரோட்டம் இருக்கிற இடத்துல தான் நீ வாழ்வ. அந்த நீரோட்டம் கடவுள். அந்த நீரோட்டம் கடவுள். வேற எந்த கடவுளாவது வந்து நான் இருக்கிற சாப்பிடுன்னு சாப்பிட முடியுமா? எந்த கடவுளும் சோறு போட்டு காப்பாற்ற முடியாது. அப்போ மனிதனை காப்பாற்றுறது 5 பஞ்சபூதங்கள்.
கண்டிப்பா.
அதுதான் கடவுள். மற்றதெல்லாம் பொய் இல்லையா? அந்த 5 பூதம் பஞ்சபூதம் உனக்குள்ளும் இருக்குது. இதுதான் நிஜம். இது இது இல்லாத இடத்துல மனிதனால் வாழ முடியாது. அப்போது இறைவன் எங்கே இருக்கிறான்னா நீ உட்காந்துங்கிற பக்கத்திலே உனக்கு இருக்கு. ஆனால் உன்னால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா நீ கண்டுபிடிக்கிற நிலையில இல்லை. ஆனால் இறைவன் இல்லாத இடத்துல உயிரினமும் வாழாது, மனிதனும் வாழ முடியாது. இப்போ பகுத்தறிவை பற்றி பேசுனேன். இது ஒரு காடு. இந்த காட்டில் மாடு படுத்தும் கிடக்குது இல்லையா? பன்னி படுத்தும் கிடக்குது, எல்லா ஜீவராசியும் படுத்தும் கிடக்குது. ஒரு 3 கோடி ரூபாய் போட்டு ஒரு வீடை கட்டிக்கிற உனக்கு உன் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரிலாம் கட்டியிருக்கிற. நீ ஒண்டியா படுப்பியா உன் வீட்டில்? ஏன் படுக்க? நீ கட்டினத்தானம்மா. பகுத்தறிவுன்றீங்களே, ஏமாத்தின்னு இருக்கிறோன்னு அர்த்தம். நீ கட்டின வீடு உன் வசதிக்கு ஏற்ற மாதிரி கட்டியிருக்கிற, நீ உன்னால் பட்டும் தூங்க முடியல. ஆனால் அது எதையுமே கட்டலை. பாம்பு போகுமா பல்லி போகுமா எது பிடிச்சா அதை கடிக்குமோ தெரியல. ஆனால் மைதானத்தில் பட்டும் கிடக்குது, ராத்திரி பகலும் தூங்குது, நல்லா நிம்மதியாக தூங்குது. உன்னால் 3 கோடி ரூபாய் போட்டு கட்டிட்டு உன்னால் தூங்க முடியல. ராத்திரிக்கெல்லாம் மூச்சு தூத்திங்கிற லைட் போட்டுக்கணும். ஏன் ஏன் காரணம் என்ன?
எண்ணங்கள், பயம், எண்ணம் எல்லாமே தான்.
ஏமா கற்பனை. மனிதனுக்கு கற்பனை அதிகம். அதுக்கு கற்பனை கிடையாது, நிஜத்தில் வாழறது. அதனால அது எங்க ஒன்னா படுத்துக்குது. உனக்கு கற்பனை, இங்க படுத்தா பேய் வருமா இல்லை யாருன்னா திருடன் வருவானோ யோசித்துக்கினே இருப்ப கற்பனையில். அதனால உன்னால படுக்க முடியல.
இல்லையா? அப்போ மனிதனுடைய வாழ்வே அவன் பாதி பேர் கற்பனையில் வாழ்ந்துன்னுக்கிறான். அதனால் அவன் தனித்து எங்கேயும் போக முடியாது. அவனுக்கு பயம் வந்துடும் தானாக. அவன் கற்பனை அவனை பயம் பொறுத்தும் இல்லையா? அதை நம்மளை விட மற்றதெல்லாம் உயர்ந்த பொருள் தான். ஆனால் உலகத்திலே உயர்ந்தவங்க நம்ம தான். உயர்ந்தவனா மாறுறது இல்லை, மாறணும். மாறுறதுக்காக தான் இவ்வளோ பேசிக்கிறோம். சொல்லுமா.
ரொம்ப நன்றி சுவாமி. ஏன்னா நம்பவே முடியல.
ரொம்ப நன்றி.
ஆக்சுவலி நீங்க சொன்னது உண்மை. நான் வந்து தனியா இருக்க ரொம்ப பயப்படுவேன். ஏன்னா எனக்கு பேய் பிசாசுகளுக்கு பயம், கற்பனை ரொம்ப ஜாஸ்தி.
நீ இல்லைம்மா, நீ இல்லை, எல்லா மனிதர் நிலையும் அதுதான். நீ மட்டுமே இல்லை, எல்லா மனிதனுடைய நிலை தான். 10 பேர் இருந்தால் ஆ ஓன்னுவான், யாரும் இல்லைன்னா இப்படி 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 எட்டி எட்டி பார்த்து நிற்பான்.
அதெல்லாம் உண்மை கிடையாதா?
எது உண்மை?
ஆவி பேய் பிசாசு
நீ தானே ஆவி, நீ தானே பேய்.
இல்ல. இப்போ
நீ என்ன பண்ற? இன்னொரு பொருளை பிம்பமாக்கிக்கிற, அதனால நீ பயந்துன்னுக்கிற. நான் தான் பேய் நினைச்சிட்டுனா பயம் கிடையாது,
இல்ல, மூவிஸ்லாம் வந்து எடுத்து அதுல
ஒன்றும் கிடையாது. கற்பனையெல்லாம் நமக்கு வேணாம். ஆவி இருந்தா இருந்துட்டு போட்டுமே, உன்னை என்ன பண்ண போகுது அது? வந்து இந்த பல்பு இருக்கு தெரியுமா? பல்பு 100 வாட்ஸ் பல்பு, 250 வாட்ஸ் கரண்ட் வருது. அதில் 100 வாட்ஸ் ஓல்டரில் பல்பு போட்டீங்கன்னா பல்பு எரியும். அதே கரண்ட்டில் அதே பல்புக்கு வந்து ஒரு 1000 வாட்ஸ் கரண்ட் வந்தால் என்ன ஆகும்? என்ன ஆகிடும்? பெஸ்ட் ஆகிடும். அதே மாதிரி ஒரு உடலுக்கு ஒரு ஆன்மாவனுடைய பலம் உண்டு தாங்கிறதுக்கு. இன்னொரு பேய் வந்து உனக்குள்ள இறங்க சின்னத்துக்கு நீ பெஸ்ட் ஆயிடுவ. அதனால அதெல்லாம் நம்பக்கூடாது. கடவுளை மட்டும் நம்பு, தைரியமா வாழ கத்துக்கணும்.
கடவுளுங்கிறது ஒரு பாசிட்டிவிட்டி, பேய்ங்கிறது ஒரு நெகட்டிவ்.
ஆமா, அப்ப பேய் கடவுளை விட பேய்க்கு பலம் ஜாஸ்தியா? கடவுள் நினைச்சா பேய் மண்ணா போயிடும். ஆனா பேய் நினைச்சா கடவுளை அசைக்க கூட முடியாது. கடவுளே உனக்குள்ள இருக்குது, உன்னை அது என்ன பண்ணும்? உன்னுடைய பயம்தான் உன்னை ஆட்டி படைக்குது.
உண்மைதான். ஆனா எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கு.
சொல்லுமா.
இப்போ வந்துட்டு இந்த பேய் பிசாசுகள்னு சொல்றாங்களா, அவங்களாம் வந்து அவங்களோட நிறைவேறாத ஆசைகள்னாலதான் சுத்திட்டு இருக்கதா சொல்லுவாங்க.
ஆமா,
அப்போ அந்த அந்த ஒரு நெகட்டிவிட்டி நம்மள வந்து தாக்கும் பொழுது
எந்த மனிதனுக்கும் நிறைவேறதே கிடையாது. இந்த மனுஷன் செத்து போயினா துட்டு ஏசி ஊற்றுவாங்க, சுடுகாட்டில் கொளுத்திடுவாங்க, எல்லா இடமும் எரியும். இந்த மாறு எலும்பு மட்டும் எரியாது. அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவருக்கு பண ஆசை, அதனால் துட்டை ஏசி எத்தனை போய் அதை தெரிஞ்சா எரிஞ்சு போடும். எந்த ஒரு ஆன்மாவாக இருந்தாலும் நிராசையில் இறந்து இருந்தாலும் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அது வாழாது.
நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், உயிர் உடல் இல்லாத உயிரால் வாழ முடியாது, ஆன்மாவால் வாழ முடியாது, ஆன்மா இல்லாத உடல் வாழ முடியாது, எந்த ஆன்மாவும் வெளியே தெரிய முடியாது. ஏன்னா அதுக்கு ஒரு உடல் தேவைப்படுது. அது சூட்சும சரீரத்தில் கொஞ்ச நாள் தான் வாழ முடியும். அதுக்கப்புறம் அது ஏதோ ஒரு தாயினுடைய கர்ப்பத்தில் பூந்து வந்து தான் ஆகணும். அதனால தான் பெரியவங்கெல்லாம் முன்னாடியே சொல்லி வச்சுக்கிறாங்க. எவ்வளோ பெரிய அறிவாளிங்க பாரு. ஒரு குழந்தை இல்லை, ஒரு தாய் தகப்பனுக்கு குழந்தை இல்லை, எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க, எவ்வளோ வைத்தியம் பண்ணுறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ ஒரு கோயிலுக்கு யாத்திரை போய் ராத்தங்காங்க குழந்தை பிறக்கும் அப்படின்றாங்க. அப்போ சாமியை குழந்தை கொடுக்க போகிறாரு? சாமி குழந்தை கொடுக்க போகிறதில்ல. அங்கே நல்ல ஆத்மாக்கள் அந்த இறைவன் அந்த உலாவிக்கின்னு இருக்கும். அங்கே நீ தங்க, நீ நான் அந்த ஆத்மாக்கள் கர்ப்பத்தில் புகுந்துக்கும், உனக்கு கரு உருவாய் குழந்தை பிறக்கும் அப்படின்றதுக்காக பெரியவங்க சொல்லி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம புரியாமல் தவறு தப்பாக எடுத்துக்கின்னு நம்ம தப்பு தப்பாக பேசிக்கின்னு இருக்கிறோம். உண்மையை பேசுங்க, உண்மையை தெரிஞ்சுக்குங்க, பல பேருக்கு உண்மையை சொல்லுங்க. அது நல்லது, உங்களுக்கும் நல்லது, உலகத்துக்கும் நல்லது.
சாமி.
சாமி, மூன்றாவது நாள் உயிர் தெழுந்தார்னு சொல்கிறாங்கல்ல சாமி. இயேசுநாதர் மூன்றாவது நாள் உயிர் தெழுந்தார்.
ஆமாம்,
அதுக்கான மூன்று என்ற ரகசியம், மூன்றாவது நாள் உயிர் தெழுந்ததுக்கான ரகசியம்.
சொல்லி ஆகணுமா? சொல்லி ஆகணுமா? ஒரே இந்த உடம்பை விட்டு உயிர் போகுது. உயிர்ன்றது பிராணன். அது திரும்பவும் இந்த உடம்புக்குள்ள வருமானா பாடம் பண்றவங்கள தவிர வேற யாருக்கும் வராது. ஏன் அப்படின்னா 9 வாயுக்களும் ஒன்று சேர்ந்து இந்த கூட்டை விட்டு போனால் அவன் மரணம் அடைஞ்சிடறான். அவன் சராசரி மனுஷன், அவனை திரும்பி மீட்டு கொண்டு வரக்கூடிய சக்தி அந்த இல்லை. அவன் மரணம் நிச்சயம். அந்த உடம்பு ஒரு நாள் காலியாகும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு அப்பியாசிக்கும் மனுஷனுக்கும் உள்ள வித்தியாசமே இங்கே தான் இருக்கு. ஒரு அப்பியாசி 10 வாயுக்களையும் ஒன்று சேர்த்து எங்கே போய் நிறுத்துவான்னா தனஞ்சயன்ற வாயு கூட போய் நிறுத்துவான். தனஞ்சயன் வாயு யாருன்னா, இந்த உடம்பை விட்டு உயிர் போன உடனே 3 நாள் காத்திருந்து இந்த உடம்பை அது அழுக வச்சு வீங்க வச்சு வெடிக்கக்கூடிய ஒரு காற்று. அப்போ நான் பாடம் பண்ணுறேன், என்ன பண்ணுறேன்னா, அப்படி ஒரு தன்மைக்கு அதை போக விடாமல் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அதை உயிர் காக்கிற பொருளாக மாற்றுறேன். அப்போ அப்பயாசிக்கு அது மீண்டும் உயிர் கொடுக்கக்கூடிய பொருள். ஏன் அந்த 3 நாளை வச்சாங்க, ஏன் அவர் 3 நாளை திரும்பி வந்தார் சொன்ன கதை என்னன்னா, இந்த பிராணன் அந்த காலத்துக்காக காத்துன்னு இருக்குது. அதுக்குள்ள என்ன ஒரு குருவானவர் அந்த சக்தி அவருக்கு இருந்ததுன்னா நம்மளை மீட்டு கொண்டு வரக்கூடிய சக்தி அவருக்கு இருக்கு. புரியுது? அந்த 3 நாள் கணக்கு அதுதான். இது எல்லாருக்கும் சாத்தியமானா யாருக்கும் சாத்தியம் கிடையாது. அப்பியாசத்தை சின்சியராக பண்றவங்க ஒருத்தருக்கு மட்டும்தான் சாத்தியம். புரியுதா? அதனால தான் இங்கே செத்துட்டா கூட மரணம் அடைஞ்சிட்டா கூட மகான்கள் வந்து அவங்கள வந்து சமாதி நிலை கொண்டு வருவாங்கன்னு ஒரு நம்பிக்கையில அவங்கள போய் அடக்கம் பண்றாங்க. ஏன்னா 3 நாள் அந்த உடம்பு அந்த காற்று அதுக்காக காத்திருக்க போகுது. புரியுதா? இந்த தனஞ்சயனுக்காக தான் அந்த 3 நாள். புரியுதா? அதை மாதிரி பண்ணக்கூடிய சக்தி இங்கே யாருக்காவது இருந்தால் அதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை. சரியா?
சாமி, ஜலசமாதி என்னென்ன சாமி?
ஜலசமாதினா சாக வேண்டியதுதான். எல்லாரும் கடலில் ஒன்று சாகிறோம்லாம் ஜலசமாதி தான்.
இப்போ அதான் பெரிய நியூஸாக போயின்னு இருக்கு, நியூஸாகவே போயின்னு இருக்கு அது ஜலசமாதி ஆகுது.
1000 விஷயங்கள் பண்ணாம அடயோகம்னு ஒன்று இருக்குதுப்பா. யோகத்தில் 1000 விஷயங்கள் இருக்குது. தண்ணி மேலே நடப்பான், தீயில உக்காருவான். இப்போ நிறைய பேர் நீ பார்க்கலாம், அடுப்பை திக்கு திக்குதுன்னு எரிய வச்சு அது மேலே உட்காந்து உட்காந்து ஏந்துக்கிறான், தண்ணி மேலே படுத்துன்னு மிதக்கிறான். இப்போ இந்த விஷயங்கள் அவனை கரை சேர்க்குமானா கண்டிப்பாக கரை சேர்க்காது. ஏன் அப்படின்னா இது ஒரு மேஜிக் மாதிரி தான். அது மேஜிக் மாதிரி தான். ஒரு விஷயங்களை நான் செய்யற போக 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 என்ன பண்ணேன்னா அதோட பலனா மரம் வளர்க்குறோம். மரம் வளர்த்தா சும்மா மரம் வளருது, அது ஒரு பக்குவம் வந்தவொடனே காய் காக்குது, கனி கொடுக்குற மாதிரி இந்த பாடங்களுக்கு ஒரு பக்குவம் வந்தவொடனே நமக்கு சில விஷயங்களை அதுவாக கொடுக்கும். அறிவுள்ள நான் என்ன பண்ணேன், அதெல்லாம் தள்ளி விட்டுட்டு நான் பாட்டுன்னு போயிட்டே இருக்கணும். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், அந்த மதிமயக்கம், ஏன்னா எதை செஞ்சால் இந்த உலகம் என்னை திரும்பி பார்க்கும் அப்படின்னு என்ன பண்ணுறேன், அந்த சித்தி, அதுக்கு பேர் என்னது சித்தி, அதை நான் பிடிச்சிக்கின்னு இங்கே நெருப்பு மேலே உட்காருவேன், தண்ணி மேலே மிதக்குவேன், காற்றுல பறப்பேன், எல்லாம் ஓகே. உன்னை கொண்டு போய் சேர்க்குமானா அதுக்கு அந்த சக்தி கிடையாது. ஏன்னா இது வழி தவறி மாறிய பறவை. எங்கே போனோமோ அந்த இலக்கை விட்டுட்டு இது வழி தவறி போச்சு, அப்போ இது போகிற இடம் சேர்ந்து போகாது அப்படின்றது. அதனால தான் ராமகிருஷ்ணர் சொல்லுவார். அவர் வந்து ஒரு படகுல பயணம் பண்ணுறாரு. படகுல பயணம் பண்ணும்போது ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, நீர் மேலே நடந்து வர்றாரு. யாரு? இவர் எவ்வளோ பெரிய மகானு. இவர் வந்து இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகணும். அப்போ ஒரு ஓடக்காரனை கூப்பிட்டு, எப்பா என்னை கொண்டு போய் அந்த பக்கம் விட்டுட்டு அப்படின்னு சொல்லி அந்த ஓடத்தில் போகிறாரு. அப்போ ஒருத்தர் என்ன பண்ண, தண்ணி மேலே நடந்தே வராரு. அவர் என்ன பண்ண கிண்டல் பண்ணுறாரு. யாரை பார்த்து? ராமகிருஷ்ணரை பார்த்து. என்னய்யா ஊரே உன்னை கொண்டாடுது, நீ என்ன போட்டில் போய் கிடக்குற, நான் தண்ணி மேலேயே நடந்து வரேன் அப்படின்றாரு. அப்போ ராமகிருஷ்ணர் அவரை பார்த்து சிரிக்கிறார். கரெக்டு தான்ப்பா, நான் ஒன்றும் தெரியாத ஜீரோ தான், உனக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குது. சரி, இப்போ இந்த தண்ணி மேலே நடந்து வரைய இதை கற்றுக்க உனக்கு எவ்வளோ வருஷம் ஆச்சு அப்படின்னு. சாமி, இந்த கலையை கற்றுக்க எனக்கு 25 வருஷம் ஆச்சு சாமி, இப்போ தான் அது கை கொடுது, அதான் உங்களுக்கு முன்னாடி நடந்து காட்டுறேன் அப்படின்றாரு. எவ்வளோ வருஷம் ஆச்சு? 25 வருஷம். ஒரு மனுஷனோட வாழ்நாளில் பாதி போச்சு. அப்போ ராமகிருஷ்ணன் சிரிக்கிறாரு, ஏண்டா 25 பைசா கொடுத்தா அங்கே எத்தனை விட போகிறான் என்ன, இதுக்கு போய் இவன் 25 வருஷத்தை செலவு பண்ணி முட்டாள ஆகிட்டான்றாரு. ஏன்னா இது கொண்டு போய் அவனை சேர்க்காது, புரியுதுங்களா? அப்போ இந்த விஷயத்துங்களை மேலே மேலே போடுறவங்க சித்திகளை கை கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. நாம மேஜிக் பண்ண இங்கே வரல, நாம் இறைவனை போய் அடையணும்னா வரக்கூடிய இதுக்கான பலன், எதை பண்ணாலும் ஒரு பலன் வரும். அதையும் சிவார்ப்பணம், அதையும் குரு அர்ப்பணம் பண்ணிட்டோம்னா நாம் எங்கே எதுவும் தடையில்லாமல் மேலே போவோம். இல்லைன்னா இங்கேயே மேஜிக் பண்ணிக்கின்னு ஒரு நாள் செத்து போயிடுவோம், ஞானம் வராது. புரியுதுங்களா? இங்கே பண்ணுறதெல்லாம் ஒரு மேஜிக், புரியுதா? அதனால அர்த்தமில்லாத வாழ்க்கை. புரியுது?
சாமி, தர்மம்ன்றது நீங்கள் நானும் சேர்ந்து செய்கிறதா இல்லை நான் தனியாக செய்கிறதா?
ம், அதான் இப்போ ஒரு அம்மா சொன்னாங்க, அதான் இப்போ ஒரு அம்மா சொன்னாங்க. இப்போ நீ அம்மாவாகிறீங்க, சேர்ந்தே செய்யலாம். நான் மட்டும் இருக்கிறேன், எனக்கு யாரும் இல்லை, நான் யாரும் நம்பி இல்லைன்னா நான் போய் தனியாக கூட செய்யலாம். ஆக மொத்தம் எதுக்காக அதை சொல்ல வராங்கன்னா, அதை தப்புன்னு சொல்லலை, கூட்டம் கூட கூட நமக்கு ஆணவம் தானாக வந்துடும். ஒரு தனிமையில் ஒரு மனுஷன் எப்படி இருக்கிறான்னு இருந்தால் அவனோட குணம். நான் கூட்டத்தில் ஒழுக்கமாக இருக்கலாம், ஏன்னா எல்லாரும் என்னை பார்க்குறாங்க, அதுக்காக நான் நடிக்கலாம். ஆனால் தனிமையில் நான் எப்படி இருக்கிறது மட்டும்தான், அதைத்தான் இறைவன் பார்க்குறான். இந்த கூட்டத்தில் இருக்கிறத இறைவன் பார்க்கல, புரியுதா? அப்போ நான் தனிமையில் ஒழுக்கமாக ஒரே வேலையாக சரியாக பண்ணோம்னா கூட்டத்திலேயே நான் கரெக்டாக இருப்பேன். யாரோட சேர்க்கையோ என்னை ஒன்றும் பண்ணாது. அதனால தான் சொல்லுவாங்க, யானை வந்து கூட்டமாக போனால் அமைதியாக போகும், ஆனால் மனுஷன் கூட்டமாக போனால் ஒரே கலவரமாகும். தனியாக இருக்கும்போது அடக்கமாக இருப்பான். இவன் கூட்டம் கூடினாலே கெடுவான், இவனும் கெடுவான், இவனை நம்பையும் கெடுவான், நம்புறவனையும் கெடுக்க வைப்பான். புரியுதா? அதனால் சில விஷயங்களை தனிமையில் பண்ணுறது நல்லது.
சாமி, இப்போ உங்ககிட்ட நான் காசு வாங்கிக்கிறேன், என்னால் முடியல தர்மம் பண்ணுறதுக்கு.
அது வேற விஷயம், அது வேற விஷயம்பா.
உங்ககிட்ட காசு வாங்கி நான் பண்ணுறேன், அது ஏன்னு சேருமா உங்களை சேருமா தர்மம்?
அது கொடுத்தவனுக்கு தான் போய் சேரும். அதுக்கு நான் ஒரு கருவியாக இருக்கலாமே தவிர அவர் குத்தவர் யாரோ அவரை போய் தான் சேரும். ஏன்னா பார்க்குறவன் இறைவன், யார் பண்ணுறான்லாம்பா, இது எங்கேருந்து வந்தது? ஏழையா பணக்காரனா பார்க்கல, கொடுத்தவன் யாருன்றதான் அவன் பார்க்குறான்.
ஆனால் மனுஷங்க நம்ம என்ன தானே வளர்த்துறாங்க அந்த இடத்துல என்ன தானே வளர்த்துறாங்க.
அவன் தெரியாம உன்னை பார்க்க போறான், ஊர்ல இருக்கிறவன் பார்க்கல. முகத்தில் கண் கொண்டு பார்க்கும் மூடர்கள். எப்பா முகத்துல கண் கொண்டு பார்க்கறடா நீ மூடண்டா. அகத்தில் கண் கொண்டு பார்ப்பது அழகு. யாருக்கு? இறைவன் அகத்துல இருக்கிற கண்ணை கொண்டு அவன் பார்க்கறான்பா. ஊர்ல இருக்கிறவன் அவன் கண்ணு கொச்சு பார்க்கறான். யார் தர்மம் பண்றான், இது எங்கேருந்து வந்தது அவனுக்கு தெரியாது. தர்மம் பண்ண புண்ணியவானே ரொம்ப நல்லா இருக்கணும்ன்றான், தீர்க்க ஆயுசா இருக்கணும்ன்றான். அப்ப இது அங்க போமானா அங்க போவாது. இது யாரு கொடுத்தானோ அதை கொண்டு போகிற கடமை இறைவன் கொண்டது. புரியுதா? அதனால செஞ்சவனுக்கு கடமை இல்லை, புண்ணியம் இல்லை, கொடுத்தவனுக்கு தான் புண்ணியம். சரியா? ஆத்மானுசம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும்.